தை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய அற்புதமான திருநாள் தான் தைப்பூசம். இந்த நாள் முருகபெருமானுக்கு அதீத சிறப்புடைய நாளாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? அசுரர்களை அழிக்கிறதுக்காக தேவர்கள் சிவபெருமான் கிட்ட கேட்குறாங்க. சிவபெருமான் தன்னோட ஐந்து முகத்தோடு ஆறாவது முகமான அதோ முகமும் இணைத்து தன்னோட நெற்றி கண்ணிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறியிலிருந்து உருவானவர் தான் முருகபெருமான். பார்வதி தேவி தேவர்களை அழிப்பதற்காக தன்னோட முழு சக்திகளையும் ஒன்றிணைத்து வேலாக மாற்றி அந்த ஞான வேலை முருகபெருமானுக்கு கொடுத்த நாள் தான் இந்த தைப்பூசம். அந்த சக்தி வேலை கொண்டுதான் முருகபெருமான் திருச்செந்தூர்ல அசுரர்களை வதம் பண்ணாரு. சூரனை சம்ஹாரம் பண்ணும்போது இருக்கக்கூடிய அந்த சஷ்டி விரதம் ஏழு நாளும் எவ்வளோ சிறப்புடையதோ அதே மாதிரி அசுரர்களை அழிக்கிறதுக்கு பயன்படுத்திய வேலை வாங்கின இந்த தைப்பூசமும் அவ்வளோ சிறப்பானது முருகபெருமானுக்கு. தைப்பூச விரதம் நிறைய பேர் மாலை போட்டு நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டல விரதம் இருப்பாங்க. அதே போல இருபத்தி ஒரு நாள் விரதம் இருப்பாங்க, பதினெட்டு நாள்.